ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமா ஆனான். பிரியமானவர்களே, மனிதன் எப்படி படைக்கப்பட்டான் என்பதை குறித்து உலகம் முழுவதும் நிறைய ஹைப்போதீசிஸ் இருக்கிறது. உலகம் எப்படி உண்டானது என்பதற்கே பெரும்பாலான மனிதர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஹைப்போதீசிஸ் என்னென்னா நெபுலா கொள்கை. நெபுலா கொள்கையை அவர்கள் சொல்லுவார்கள். அதன் மூலமாய் உயிர்கள் எப்படி உண்டாச்சுன்னு சொல்லி அதற்கு அவர்கள் ஒரு அதுவுமே ஹைப்போதீசிஸ் தான். இதற்கிடையிலே ஒரு கட்டத்தில் சார்ல்ஸ் டார்வின் என்கிற மனிதர் மனுஷன் குரங்கிலிருந்து உண்டான அந்த பரிணாம வளர்ச்சியை குறித்து ஒரு புத்தகம் எழுதினார். அதை தான் இன்று வரை எல்லாரும் பிடித்து கொண்டு பேசுகிறார்கள். ஆனால் இந்த சார்ல்ஸ் டார்வின் அவர்களுடைய இறுதி காலத்திலே, அவருடைய அந்திய காலத்தில் அவர் மரண படுக்கையில் என்று கதறி சொன்ன வார்த்தைகள், ஐயோ நான் மனுக்குலத்திற்கு பெரிய தீமை செய்து விட்டேனே, கடவுள் அல்லவா இந்த உலகத்தை படைத்த, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு தான் அவர் மரணத்திற்குள்ளே கடந்து போனார். அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் மனுஷன் குரங்குலேருந்து வந்தான், குரங்குலேருந்து வந்தான்னு சொல்லி இப்படியே இந்த மனிதன் எத்தனை காலங்கள் வந்தான் என்று சொல்லுவார்கள். அது எல்லாமே நிரூபிக்கப்படாத கருதுகோள்கள், ஹைப்பாத்தீசிஸ். ஆனால் வேதம் மிக தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமானான். நாம் எல்லாருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த உயிர் சுவாசம் சொல்கிறோமே, நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உயிர், நாம் யாராயிருந்தாலும் சரி, நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த உயிர் பரமாத்மா என்று அநேகரால் சொல்லப்படுகிற கடவுளினிடத்திலிருந்து வந்த சுவாசம். அப்போ தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவர்தான் ஆண்டவர். அவருடைய சுவாசம்தான் நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது, உலகத்தில் எல்லா மனிதர்களுக்குள்ளும்.
அந்த சுவாசம் மாறாத சுவாசம், அது மரணிக்காது. ஆகவே தான் ஆத்துமாவுக்கு மரணம் இல்லை. நமக்குள் இருக்கிற ஆவி ஆத்துமாவுக்கு மரணம் இல்லை. நம்முடைய சரீரத்திற்கு மட்டும் மரணம் உண்டு. இது மண்ணிலிருந்து வந்தது, இது மண்ணுக்கு திரும்பும், மண்ணுக்கு போயிடும், செமிச்சிரும் மண். ஆனால் உள்ளே இருக்கிற ஆவியும் ஜீவனும் தெய்வத்தினிடத்திலிருந்து வந்தது. அதுக்கு தெய்வத்திற்கு சாவே கிடையாது என்பது போல அதற்கு சாவே கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காலை வேளையிலே இதை உணர்ந்து ஒரு ஜெபம் பண்ணுமா? ஆண்டவரே, நான் மண்ணாயிருக்கிறேன், என்னை மண்ணென்று நினைவு கூறுகிறீரப்பா. எனக்குள் இருக்கிற ஆவியும் ஜீவனும் உம்முடையது ஆண்டவரே. நான் உம்முடைய வாழ்க்கை உம்மை போல வாழ உம்முடைய அடிச்சுவடுகளை கடந்து வர எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.